சோவியத் ஒன்றியம் இருந்தபோது தாம் பெரும் ஆதிக்கத்தை கொண்டிருந்த நிலையிலிருந்து இன்று சிலவற்றை இழந்துவிட்டாலும் படிப்படியாக ரஷ்யா தமது பிரசன்னத்தை நிலைநிறுத்தும் முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஸ்ரீலங்காவில் சீனா போன்ற நாடுகளின் தலையீடு அதிகரித்து வருவது தொடர்பில் கரிசனை கொண்டிருக்கிறீர்களா என ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த ரஷ்ய தூதுவர்,
நிச்சயமாக கரிசனை கொண்டிருக்கவில்லை. மாறாக ஸ்ரீலங்காவின் கேந்திர முக்கியத்துவமிக்க ஸ்தானம் கருதி அனைத்து நாடுகளும் முக்கியத்துவம் அளிக்கின்றன.
ஸ்ரீலங்காவில் சீனாவின் ஆதிக்கம் வலுப்பெற்று வரும் நிலையில் சர்வதேச சக்திகள் தமது பிரசன்னத்தை வலுப்படுத்த எத்தனிக்கிறவை குறித்து எவ்வாறு நோக்குகின்றீர்கள்? மற்றுமொரு ஊடகவியலாளர் கேள்வி எழுப்பினார்.
ஸ்ரீலங்காவின் பூகோள ரீதியில் இந்த பிராந்தியத்தில் மிகவும் கேந்திர முக்கியத்துவமிக்க ஸ்தானத்தில் இருக்கின்றமையை நீங்களும் அறிவீர்கள், நானும் அறிவேன். சர்வதேச அரங்கில் முக்கிய பாத்திரத்தை வகிக்கின்ற அனைத்து நாடுகளும் இந்த வர்த்தக கடற்பாதையை பயன்படுத்த விரும்புவதில் ஆச்சரியமில்லை. அதே போன்று சர்வதேச பொருளாதார போன்ற விடயங்களுக்காகவும் ஸ்ரீலங்கா மீது பார்வையை செலுத்தியுள்ளன. இதன் காரணமாகவே நாடுகள் ஸ்ரீலங்காவிற்கு நெருக்கமாக இருப்பதற்கு முயற்சிக்கின்றன. இந்தியா, சீனா, ஐக்கிய அமெரிக்கா, என்னுடைய நாடு அனைவருமே ஸ்ரீலங்காவுடன் நெருங்கியிருக்க முயன்று கொண்டிருக்கின்றோம்.